இட்லி குருமா செய்ய போகிறோம். பாருங்கள், வெங்க பல்லாரி வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா போட்டு மிக்சியில் பொட்டுக்கடல நடக்கடல எல்லாம் போட்டு அரைக்கிறதுக்கு இதெல்லாம் போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு, இது சோம்பு, கொஞ்சம் சோம்பு, ஜீரகத்தூள், கசகசா, மிளகுத்தூள், இது பட்டை, ஏலக்காய், லவங்கம், இது மல்லித்தூள். இதை அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு குழம்பு வைக்க காட்டுறோம். மான்றைக்கும் பாத்திரம் வச்சுட்டோம். இனி எண்ணெய் ஊற்றி நம்ம இதெல்லாம் போட்டு செய்ய வேண்டியது. இன்கிரீடியன்ஸ்லாம் போட்டு எண்ணெய் கொஞ்சம் உந்தனை ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். வெங்க எல்லாம் பேஸ்ட்டு அரைச்சிட்டோம் எல்லாத்தையும் போட்டு இதில் இதில் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இவ்வளோதான். இப்போது இது மல்லித்தழை போட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் நல்லா வதக்கணும். தக்காளி போட்டுக்கலாம். இது கூட உப்பு போட்டுடலாம், சீக்கிரம் வணங்கிக்கு. நல்லா வெங்காயம் வெந்துக்குச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். கருவேப்பிலை, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வெந்துக்குச்சு. இதை கொஞ்சம் மிளகாத்தூள் சும்மா ஒரு அரை க ஸ்பூனு போட்டு அந்த கலவையை அரைச்சோம்ல அதை ஊற்றலாம். அவ்வளோதான், எல்லாமே இதிலே போட்டிருக்குறோம். அதனால் இது குருமாவுக்கு கரெக்டாக வந்துடும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா இறக்கிடலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றணும். தயிர் உங்களை கா உங்கள்கிட்ட காட்டில் இது இப்போ தயிர் ஊற்றுறோம். ம் குருமா சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாம் சாப்பிட்லாம். கறி குருமாவாட்டே இருக்கும். ஆனால் வெஜ்ஜு குருமா தான். ஆனால் சாப்பிட்றது வந்து கறி குருமாவாட்டே இருக்கும். இது சும்மா ஈஸியான வேலை தான்.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா ஈஸியாக செஞ்சுக்கலாம். புதுசாக கல்யாணமானவங்களாம் நல்லா சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சுக்கலாம். இன்னும் அளவாக செய்யறதால கம்மி பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். சப்பாத்தி போடுறதுக்கு சப்பாத்தி மாவு எடுத்து வச்சுருக்குறோம். முட்டை போட்டு சப்பாத்தி போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு முட்டை நானூறு கிராம் மாவுக்கு ஒரு முட்டை போட்டிருக்கோம், போதும். ஒரு கரண்டி எண்ணெய். நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும், ஒன்றும் கெட்டித்தன்மை இருக்காது. நாளைக்கு வரைக்கும் இருந்தாலும் கூட ஒன்றும் பண்ணாது. உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்க வேண்டியது. இந்த தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட ம் ம் சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கலாம். பூரியாக இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக பிணையணும். வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த முட்டையெல்லாம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுண்டா நல்லாயிருக்கும். சப்பாத்தி தண்ணி குருமா வைக்க போகிறோம் பாருங்கள். சப்பாத்தி போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமே ஊறிடுச்சு, நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த நான் சாஃப்டாக இருக்கும். இந்த மாவு போட்டு தேய்ச்சி சப்பாத்தி சுட வேண்டியது. தொடு மாவு போட்டு சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். இப்படி மடக்கி போட்டால் நல்லா பிச்சு உதறதுக்கு நல்லா வரும் சப்பாத்தி.
கல் காயுது போட்டுடலாம். இந்த போட்டுடலாம், கல் காயுது போட்டுடலாம். சப்பாத்தி வந்து ஒரு சைடு கொஞ்சம் வெந்த பின்னாடி திருப்பி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றணும். அப்போ நல்லா வந்து எண்ணெய் இழுத்து இதாகும், பொஸ்ஸுன்னு எந்திரிச்சுக்கும். எப்போவுமே சப்பாத்திக்கு அப்படியே சுடணும். ம் வேகட்டும், நல்லா வேகட்டும். இப்படி எந்திரிக்க நம்ம அமுத்தி அமுத்தி விட்டோம்னா நல்லா வெந்துக்கு. சுற்றி சுற்றி விடணும் சப்பாத்திக்கு மட்டும், அப்படியே வேகும் நல்லா. திருப்பி போடணும் அடிக்கு ஒருக்கா. ஊற்றினாலே போதும், நல்லா பஞ்சாட்டம் இருக்கும். எடுத்துடலாமா? ம் ம் இந்தாங்க. சப்பாத்தி குருமா வச்சுருக்குறோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ம் வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ம் எடுத்துக்கோ.
எடுத்துட்டேன்.